ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So நேற்று எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னல். ஏன்னா பயங்கரமான ஒரு வியூவர்ஷிப் நேற்று எபிசோடில் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நைட் வந்து அவங்க எல்லாரும் பார்த்தாங்க லைவாக. ஏன்னா அவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து எவிக்ட் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது. ஸோ அவங்க வந்து ப்ராப்பராக பிக் பாஸ் பிளான் போட்டு எலி வந்து பொறியில் சிக்கிற மாதிரி அழகாக எமோஷ்னலாக உடச்சி அவங்கள வந்து உடச்சி ஒரு முடிவு எடுக்க வச்சு, இத்தனைக்கும் ரயான் முத்து எல்லாம் ஸ்டாப் பண்ணுறானுங்க. இவங்க போனவொடனே ரயான் வந்து டிஸ்கஸ் பண்ணுறான் மஞ்சரி கிட்ட, இந்த மாதிரி பார்த்தியா இவங்க வந்து மேக்கர்ஸ் வந்து இவன் எமோஷ்னலி வீக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக எங்கே பிளான் பண்ணுமோ அங்கே அடித்து இவனை காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ரயான் அவ்வளோ சூப்பராக அனலைஸ் பண்ணுறான். ம் ஒரு பக்கம் இந்த சைடு, இன்னொரு பக்கம் மஞ்சரி முத்துலாம் பேசிகிட்டு இருக்கும்போது உங்கள் நீங்கள் ரெண்டு பேரில் யாராவது கப்படிப்பீங்கிறத ஓப்பனாக சொல்லிட்டாங்க. சாச்சனா பக்கத்தில் நிற்பா, மஞ்சரி இருப்பா, ஆப்போசிட்டில் ஜாக்லின் சாப்பிட்டுட்டு இருப்பா, முத்து பக்கத்தில் நிற்பாப்புல. எல்லாம் பேசிகிட்டு இருக்க முடியுது. அழகாக சொல்லும் மஞ்சரி, எம்மா நீ வந்து கண்டிப்பாக நீ இல்லை முத்துல யாராவது ஒருத்தர் ரைட்டில் அடிப்பீங்க, அப்படி தான் வந்து வெளியே மக்கள் பேசிக்கிறாங்க அப்படின்றதே டாபிக் வந்துருச்சு. அதுக்கு மேலே என்ன வேணும் ஜாக்லினுக்கு? எனக்கு புரியல. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போய் ஒரு இடத்த கூனி குறுகி அவங்க வந்து இந்த டாஸ்க் நான் அடிச்சே ஆடணும், நான் இந்த மக்கள் நான் ப்ரூவ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் சௌந்தர்யா மாதிரி மொக்க பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஓடி போய் அவங்கவுங்க ப்ரூவ் பண்ணுறேன்ட்டு டாப் இதுலேயும் கிடைக்காம பணமும் கிடைக்காம மிட் வீக்கில் எவிக்ஷன் ஆகி கடைசி ரொம்ப அவங்களோட நிலைமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமாயிடுச்சு. இதில் ஜாக்லின் கிட்ட முத்து வந்து ரொம்ப கனெக்ட் ஆகலை அப்படின்னாலும் அவருடைய எமோஷன்ஸ் அப்படிங்கிறது சில இடங்களில் ஓவர் ஆக்டிங்காக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த ஒரு பயம் தெரிஞ்சது. என்னடா ஒன்றை தூக்குறாங்க, தீபக் தூக்குறாங்க, மஞ்சரி தூக்குறாங்க, அடுத்து நான் தானா, எனக்கு போயிருமோ, எல்லாரும் போறீங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது, டேய் நான் உன்ட்ட ஓட்டு வாங்க சொல்லிட்டு இருந்தாங்களே வெளியே, இப்போ கிடையாதுடா, இப்போ நீ விளாட்றா உனக்கு தான்டா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே போமா நீ வேற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அப்போ சொல்கிறாங்க என் ஓட்ஸ்லாம் கூட உனக்கு தான்டா, பிரச்சனை கிடையாது, ப்ளஸ் நீயும் நான் வந்து இல்லைன்னா உனக்கு ஏதோ நல்லது நடக்க போகுது அப்படின்றத நீ புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து ஓப்பனாக நம்ம ஜாக்லின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்துக்கிட்ட சொன்னது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே நேற்று புலம்பல் நைட்டு, ஒரு பக்கம் சௌந்தர்யா சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு என்னடா எல்லாரும் போகிறீங்க, என்னடா பண்ணுறது, எங்கடா விளாட்றது, யார் கூட விளாட்றது அப்படின்ற மாதிரி அவன் புலம்பி கிட்டத்தட்ட பைத்தியமாக ஆகிட்டார் முத்துக்குமார்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கொஞ்சம் உட்காந்து லிட்ரலாக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தாப்புல. சரியா, இவங்க இந்த சைடு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தா ஒரு சைடு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கானுங்க. எதுக்குடா இங்கே வந்தீங்கன்ட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டா ஜெஃப்ரி அண்ட் சத்யா அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ நிறைய இன்டர்நெட்டில் வந்து எனக்கு வந்து கேட்ட கேள்விகள் எனக்கு மெசேஜில் வந்ததில் வந்து இன்ஸ்டாகிராமில் ரீஎன்ட்ரி இருக்கா ப்ரோ, ஏன்னா அவங்க வந்து அப்படியே அந்த பொம்மையை தூக்கிட்டு போகிறாங்க, சூனிய பொம்மையை. ஸோ மேபி அவங்க விஜய் சேதுபதி எபிசோடில் திருப்பி வந்து மக்களால் ஓட்டில் எப்படி இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி. சரியா, ஏன்னா எவிக் பண்ணிட்டாங்க, அந்த அதை சூனிய பொம்மையை எடுத்துகிட்டு போயாச்சு, அது அவங்களுக்கு கப்பு தான் அப்படிங்கிறது தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா திருப்பி வந்து எடுத்து அவங்க உள்ளே கூப்பிட்டு எவிக் பண்ணி அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. மேபி அவங்களுக்கு ஏவி கரெக்டாக போட்டு அவங்களுக்கு எடு கொடுத்துருவாங்க. ஏன்னா பிக் பாஸே வந்து ரொம்ப புகழ்ந்து பேசினார். பதினஞ்சு டைம் நாமினேஷன் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. என்னுடைய ஃபஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் நீ, நீயே வந்து நம்பு, ஒன்றை நம்பலனா கூட நீயே வந்து உங்கள்கிட்ட சொன்னால் கூட அதை நீ நம்பாத. You are very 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 good soul, ah good player, strategically player, பதினஞ்சு நாமினேஷன் சந்திச்சிருக்க, நான் வந்து ரொம்ப ப்ரௌட் ஆஃப் you அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக வந்து பேசி செம்மையாக அழுது. அந்த கப்பை யார் எல்லாத்தையும் மஞ்சரிட்டோட கேட்பார், கப்பு வேணும் எடுத்துகிட்டு போகிறேன்பாங்க, உடச்சிட்டு போம்பார். அப்படிப்பட்ட பிக் பாஸே ஜாக்லினுக்கு இப்படி ஒரு ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அவர் பரிசு கொடுத்துருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பரிசு. ஆனால் வேறு மாதிரி அவங்க யோசிச்சிருக்கலாம். இந்த பிளான் வந்து மேக்கர்ஸ் வந்து அப்படி ஒரு ட்ராப் போட்டு ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா போட்டது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆக்சுவலாக இது வந்து முத்துவுக்கு பின்னப்பட்ட ஒரு ட்ராப்பு, அதுதான் உண்மை. முத்து வந்து மாட்டாமல் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கிண்ணிலாம் ஊற்றி வச்சுருந்தானுங்க அந்த ஓடுறப்ப, தெரியா? அவன் கீழே கீழே வலிக்கு விழுந்துருந்தானா அவ்வளோதான், முடிஞ்சு போயிருக்கும். அப்போல்லாம் விழாமல் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக்கில் மாட்டி அவங்கள தூக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்போ என்னதானா டைட்டில் வின்னர் மணின்னு போட்டுட்டு அந்த நாற்பத்தொம்பதாயிரம் நாற்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் போட்டுட்டு இப்போ கரெக்டாக ஜூம் பண்ணி சௌந்தர்யா காட்டுறாங்க. ஸோ ஜிடிவி மேக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் சௌந்தர்யா கிட்ட வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடில் இந்த விஷ்ணு வெளியே இருக்கிறது எல்லாருமே வந்து அவனுடைய கால் நம்பர் இருக்குல்ல, கால் பண்ணுங்க சீக்கிரம் அப்படின்ற மாதிரி போட்டு எனக்கு பேசுகிறவங்க பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவோட நம்பரை கொடுத்துட்டு இருக்கான் கீழே. அவன் கால் பண்ணி மிஸ்டு கால் விடுவோம்ல, அந்த மாதிரிலாம் வந்து எச்சத்தனம் பண்ணிட்டு இருக்கானுங்க, ஸ்கேம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதற்கு மத்தியில் உண்மை கண்டிப்பாக வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய point of view. So Jacqueline சொன்ன மாதிரி ஒன்று கப்பு நான் எடுக்கணும், இல்லை நீ எடுக்கணும் முத்துக்குமரன் அப்படின்றத முதலே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன்படி முத்துக்குமரன் டைட்டில் வந்து அடிப்பார். ஏன்னா வேறு வழியே இல்லை, வேறு யாரும் இல்லை, அவன் தான் கடைசி ஹோப் இந்த மக்களுக்கு. அதையும் வந்து மக்கள் வந்து கொடுப்பாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். Because jack மாதிரி ஜாக்காச்சும் அவங்க ஏமாத்திட்டாங்க. கடைசியாக முத்து சொல்லுவார், மக்களால் வெளியேற்றப்படவில்லை, அவளாக தான் வெளியே போயிருக்கா அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு செம்ம கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் ஆச்சு. ஸோ அதே மாதிரி தான் இதுவும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.